கிளம்பலாம். இந்த கடைக்கு போயிட்டு போய் பிள்ளைங்க அனுப்பி
கீழே ஏதோ போகுது, ஆனா ரொம்ப ஆழமா இருக்கு போல இருக்கு.
மொத்தம் அஞ்சு ஸ்டெப் தான். அதுக்கு மேலே போனால் ஒரு ஆள் முழுங்கிரும்.
அதான் அதான். ஆமா, அந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த ஏரியா வந்து பூலாம்பட்டி, பூலாம்பட்டி ஏரி. பாருங்கள் எப்படி இருக்குது லொக்கேஷன். இது ஒரு ஹிட்டன் ஸ்பாட்டு, யாருக்கும் தெரியாது. இது எங்கே இருக்கும்னு கண்டுபிடிங்க. அதாவது பூலாம்பட்டி ஏரி தாண்டி போகணும்.
ஏடா டேய், அவர் துணி துவைச்சிட்டு இருக்காரு, நீ அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு புடிச்சிட்டு இருக்க.
அங்கே பாருங்கள் படகு இருக்கா, அதில் அதில் போய் மீன் பிடிப்பாங்க. கெளுத்தி அப்புறம் கட்லா கிடைக்கும், அவ்வளோதான். வேறு எதுவும் வஞ்சிரம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைக்காது. பாருங்கள், வாழை வாழைத்தோப்பு இருக்குது. அப்படியே இப்படி பார்த்தோம்னா கரும்பு
மிரட்டி கிடப்பாங்க.
கரும்பு பாருங்கள்.
இது அந்தந்த ஓப்பன் வந்து அந்தந்த வில்லேஜ் இருக்குங்களா, அவங்கவுங்க சூஸ் பண்ணி வச்சுப்பாங்க. அதனால அந்த சீசனுக்கு வந்து அந்த வில்லேஜில் மட்டும் தான் தருவாங்க. சீசன் வரைக்கும் உட்காந்து வாங்கி உனக்கு வர வரலாம், ஆனால்
இது இதோட சரி, அவ்வளோ.
யாருமே இல்லை பாருங்கள், நாம் மட்டும்தான், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்தோம்.
கீழே ஆழம் இருக்குது, அங்கங்கே இருக்குது படிக்கட்டு. நிற்கிற அளவு இருக்குது. இதை தாண்டி போனால் தான் ரொம்ப ஆழமாக இருக்குது.
எவ்வளோ சூப்பராக இருக்குது இடம்.
இதை தாண்டி போனால் தான் ஆழமாக இருக்குது. ஆழம் அதில் இறங்கு.
ஃப்ரெண்ட்ஸுங்களோடு வந்தோம், குளிச்சிட்ருக்காங்க. நீச்சல் தெரியுமா?
ஆ,
ஆஹா, நீச்சல்லாம்
ஆ
எனக்கு எனக்கு தான் தெரியும்.
தெரியாது.
சரி வந்துரு.
ஆ
அஞ்சு ஸ்டெப் தான். அது கீழே எப்படி இருக்கு இன்னும்?
அது ரொம்ப ஆழமா இருக்கு, வேணாம்.
ஆ இது ஒரு ஆழம்.
இது இன்னும் ஆழமாக இருக்குது. அப்போ அப்போ ஆறு ஆறு ஸ்டெப்பு.
ஆ ஜஸ்ட் வரைக்கும் வருது. ஆறு ஸ்டெப்பு
ம்
ஏ, அங்கதான்டா ஸ்டெப் இருக்கு, இங்க இல்லடா.
இங்க இருக்குதுடா ஸ்டெப்பு.
அங்கதான் இருக்குது, இங்க இல்ல.
ஆ இந்த பக்கம் இல்லையா?
பாரு, இங்க இது வரைக்கும் இருக்குது.
ஆஹா ஆஹா.
நீ முழுகிருவ. ஆ, இங்க இறங்கு, நீ
இருக்குதுடா,
பாருங்க,
இறங்குடா.
இருடா.
ஒன்று ரெண்டு,
நான் இந்த ஸ்டெப் சொல்ல, இறங்கு. ஆ, அதான் சொன்னேன் நான்.
இங்கே வந்து மூணு, மூணாவது ஸ்டெப்பு,
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இது வரைக்கும் தான் ஸ்டெப்.
இதோட சரி.
நாலாவது, அஞ்சு, ஆ ஒன்று, ஆ
இருங்க, நான் இறங்கி நடந்து காட்டுமா? ஒண்ணு இல்ல, நான் ஃபர்ஸ்ட் நின்னுட்டு இருந்தது ஒண்ணு. இது ஒண்ணு,
அதான்.
ஆ ம்
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
மூணு, நாலு, அஞ்சு.
மொத்தம் இங்க வந்து ஆறு ஏழு எட்டு இருக்கு.
இங்கே இங்கே மேலே வந்தால் ஆறு, இது ஏழு, இங்கே வந்து எட்டு. ஸோ ஏழு ஸ்டெப் இருக்குது. ஃபேமிலியோடு வரலாம்னா தெரியல, சொல்ல முடியாது. ஏன்னா யாருமே இல்லை, எல்லாம் லோக்கல் பீப்புள் தான் இருக்காங்க.
ஆமா, ஓடுது.
உள்ள ஓடுது.
பாருங்க,
லைட்டா ஓடும்.
இது வந்து மேட்டூர் தண்ணி. இது வழியாக தான் வருது. மேலும் விவரங்களுக்கு கூகுள் மேப்பில் பார்த்துக்கலாம்.
எவ்வளோ பெரிய அதிசயம் பாத்தியா?
இது மேட்டூர் டேம் இருக்குல்ல, தண்ணி எவ்வளவு கிலோமீட்டருக்கு நிற்கும் நீ கெஸ் பண்ணி சொல்லு பார்க்கலாம்.
சொல்லவா?
இந்த தண்ணி எங்கே போகுதுன்னா, அப்படியே இந்த பக்கம் போனோம்னா அந்த பக்கமாக போ.
டேமுக்கு பின்னாடி டேம் நிற்குதுல்ல தண்ணி, அது எத்தனை கிலோமீட்டர் நிற்கும்?
அங்கே ஒரு
எண்பது கிலோமீட்டர்.
முப்பது கிலோமீட்டர்.
அங்கே இருக்குது பாருங்கள், ஒரு அணை மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஆ, அந்த டேம் வந்து தாங்கணும்.
அதுக்கு முன்னாடி தான் வந்து பூலாம்பட்டின்னு ஒரு போர்டு இருக்கும்.
நீ இப்ப மேட்டூர் டேம் போறதே இருந்தில்ல, நம்ம வந்து பார்க்கு போயிட்டு முனியப்பன் கோயில் முனியப்பன் கோயில்
அந்த அங்கே தான் வந்து ஒரு போட்டிங் செக்ஷன் வரும்.
அது இல்லாம இன்னொரு இடம் இருக்குது. நான் அன்னைக்கு ரெண்டு வாரம் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன்ல,
ஆமா ஆமா, வீடியோ பார்த்தேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இடம்.
போனோம்னு வச்சுக்க, அது ரோடு தான்.
ஆ
நம்ம பார்க்ல போய் எப்படி பாக்குறோம், டேம் இப்படி பாக்குறோமா?
பார்க்குறோம், டேமை பார்க்குறோம்.
அந்த ரோடு வந்து மாதேஸ்வரன் மலைக்கு போற ரோடா, அந்த ரோட்ல போனோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் இப்படி.
ஆமா ஆமா ஆமா.